வணக்கம் நண்பர்களே. APOGEES ஓன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி மூலம் APOGEES பிராண்ட் பொருட்களை தயாரித்து ரீட்டைல் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் வியாபாரம் செய்து வருகிறது. ஒரு புதிய வாய்ப்பாக ஃப்ரீ லான்சராக APOGEES நிறுவனத்தோடு இணைந்து செயல்படுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை நிறுவனம் வழங்கியிருக்கிறது. APOGEES மல்டி ஃபங்க்ஷனல் மொபைல் ஆப்பை நீங்கள் ரெஃபர் செய்வதன் மூலமாகவும், APOGEES ஓடிடி பிளாட்ஃபார்மில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிடுவதன் மூலமாகவும், APOGEES ஸ்மார்ட் ஆப்பில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொருட்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலியமாகவும், விளம்பரம் செய்வதன் மூலியமாகவும், ஒரு நல்ல அணியை கட்டமைப்பதன் மூலமாகவும் ஒரு நல்ல வருமான திட்டத்தை APOGEES நிறுவனம் வழங்குகிறது. உறவுகளே, அனைத்து உறவுகளுமே ஒரு ஃப்ரீ லான்சராக நிறுவனத்தோடு இணைந்து செயல்பட வரவேற்கிறேன். நன்றி.